ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு கடம்பா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். கடம்பா வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி ஃப்ரெஷ்ஷான கடம்பா பார்த்து வாங்குறது, ஃப்ரெஷ்ஷான கடம்பா எப்படி இருக்கும், ஃப்ரெஷ்ஷான கடம்பாவை வாங்கினதுக்கப்புறம் எப்படி ஃப்ரீஸ் பண்ணுறது, ஃப்ரீஸ் பண்ண கடம்பாவை எப்படி டீஃப்ராஸ்ட் பண்ணுறது, அப்படி ஒவ்வொரு தலைப்புலையுமே நம்மளுடைய சேனலில் இருக்கும். அது கடம்பாவுக்கு மட்டும் கிடையாது, அது நண்டாக இருக்கலாம், இறாவாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், எல்லாத்தையும் பற்றின டீட்டெயில் வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்கும். தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து இது டீஃப்ராஸ்ட் பண்ண வீடியோவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் வந்து ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் எடுத்து வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ண கடம்பாலேருந்து ஒரு 200 கிராம் கடம்பா எடுத்துருக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு இவ்வளவும் சேர்த்துட்டு அதை வந்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும் ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம், மற்றபடி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் புளித்தண்ணி சேர்க்க போகிறேன், அதனால் வந்து எலுமிச்சம்பழமோ அது எதுவுமே சேர்க்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மேரினேட் பண்ணிடுங்க. மேரினேட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு சீடில் உள்ள புளியை எடுத்து சேர்த்துக்கோங்க. இது நான் குழம்புக்கு சேர்த்துட்டு அதிலேருந்து புளியில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ புளி போதும், 200 கிராம் கடம்பா எடுத்துருக்குறோம், அதுக்கு போதும். இதை வந்து நம்ம இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். பொரிஞ்சதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற கடம்பாவை சேர்த்துடலாம். அப்படியே கிளறி விட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. அது தண்ணி விடும். தண்ணி விட்டு தானாகவே தண்ணியெல்லாம் சுழலட்டும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்து வெந்துடட்டும். 5 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கிறிஸ்பாக வரணுன்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் நேரம் திறந்து வச்சு ஒரு 3-4 நிமிஷம் புரட்ட போகிறோம். இப்படி செய்யும்போது கடம்பா ஃப்ரை வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். அதே நேரத்தில் எண்ணெய் குறைவாக எடுக்கும். இப்போ நான் இன்றைக்கு நான்ஸ்டிக் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இரும்பு கடாயோ அல்லது சாதாரண அலுமினிய கடாயில் கூட இப்படி பண்ணலாம். காலையில் எதுக்கோ பண்ண அந்த கிழங்கு இருந்தது, அதனால் ஒரு சின்ன கிழங்கு இருந்தது, அதை அதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இந்த கிழங்குல நல்லா மசாலா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா புரட்டிக்கலாம். உங்கள் குழந்தைங்க கிழங்கு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா சீ ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி கிழங்கு சேர்த்துட்டு நீங்கள் அந்த கிழங்கோடு சேர்த்து சீ ஃபுட் கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் இந்த ஷார்ட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நான் எப்போவுமே வீட்டில் கிழங்கு வேக வச்சேன்னா அந்த மாதிரி தொக்குலாம் பண்ணும்போது கடைசியில் போட்டு புரட்டி எடுத்துப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.